All happy day from happy family. இந்த வீடியோவில் ரொம்பவே அசத்தலான ஈஸியாக கரும்பு ஜூஸ் எப்படி நம்ம வீட்டிலேயே செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரோட வீட்லேயும் இப்போது கரும்பு ஸ்டாக் கண்டிப்பாக இருக்கும். பாதி பேர் சாப்பிட்டு சலிச்சு போய் பாதியனா இருக்கும். அது காஞ்சி சுருங்கி குப்பையில் தான் வீச போவீங்க. இன்னும் சில பேரோட வீட்டில் பாட்டி தாத்தாங்க இருப்பாங்க, சின்ன குழந்தைங்க இருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வர பொங்கல் அப்போ ஈஸியாக கிடைக்கக்கூடிய கரும்பு சாப்பிடணும்னு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. அவங்களுக்காக சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி கஷ்டம் இருக்குது. சில பேர் அந்த மாதிரி பீஸ் போடுறதுக்காகவே சாப்பிட்றதுவே விட்டுருவாங்க. ரொம்ப ஆசையாக இருந்தாலும் சாப்பிட முடியாது அவங்களால. இன்னும் சில பேருக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் வாய் எல்லாமே அங்கங்கே எரியிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஃபுட்டு எதுவுமே காரமாக சாப்பிட முடியாது, எரியும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் மிச்ச கரும்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு கரும்பு மேலே இருக்க தோலை ஃபுல்லாக எடுத்துடணும். எடுக்கும்போது ரொம்பவே பார்த்து எடுங்க, கேர்ஃபுல்லாக எடுங்க. கத்தி வச்சு எடுக்கும் போதும் கட் பண்ணும் போதும் பார்த்து கட் பண்ணுங்கள். இந்த கரும்போட இந்த நடு பகுதியை நம்ம ஹார்டாக இருக்கிற பகுதியை நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. நடுவில் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பகுதி மட்டும்தான் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த நடுவில் கெட்டியாக இருக்கிறது எல்லாமே நம்ம மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா பிளேடு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சாஃப்டாக இருக்கிற பகுதி மட்டும் நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏன் கட் பண்ணுறது காமிக்கிறேன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் கட் பண்ணுறது. அதனால பார்த்து கட் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் கட் பண்ணுறதையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பார்த்து சேஃப்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணது எல்லாமே சின்ன சின்ன பீசஸாக ஆக்கிட்டு அதை மிக்சியில் சேர்த்திக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சமாக இஞ்சி சேர்த்திக்கலாம், தோல் நீக்கிட்டு. குடிக்கிற சேம் கரும்பு ஜூஸ் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. இந்த கரும்பு அரைக்கும் போது பிளேடு டேமேஜ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஆகாதுங்க. அந்த நடுவில் கெட்டியாக இருக்கிற அந்த பகுதியை மட்டும் நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்தால் போதும். மற்ற பகுதியெல்லாம் ஈஸியாக அரைச்சிடலாம். இப்போ இதை நல்லா நம்ம ஒரு வடிகட்டியோ இல்லை ஒரு காட்டன் கிளாத்தோ எடுத்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். அந்த கரும்போட ஜூஸ் எல்லாமே நமக்கு இன்னொரு பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது கை வச்சு புளியும் போது தான் நமக்கு நிறையாவே ஜூஸ் கலெக்ட் ஆகும். நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு அமுத்தும் போதும் அந்தளவுக்கு ஜூஸ் கிடைக்காதுங்க. அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே ஒரு காட்டன் கிளாத்லேயோ இல்லை இந்த மாதிரி வடிகட்டி வச்சு அதில் கையை வச்சு டைரெக்டாக புழிஞ்சு எடுத்துருங்க.
போன வருஷம் இதே மாதிரி தான் நாங்கள் ட்ரை பண்ணோம். சரி, இந்த வருஷமும் நாங்கள் ட்ரை பண்ணலான்ட்டு இருந்தபோது, சரி அது வீடியோவாக அப்லோட் பண்ணும்போது நிறைய பேர் வீட்டில் தாத்தா பாட்டிங்க சின்ன குழந்தைங்கனால சாப்பிட முடியாது ஆசை இருந்தும் சில பேருக்கு வாயில் அந்த புண்ணு வரும். அதனால இந்த மாதிரி நம்ம வீடியோ மேக் பண்ணி போட்டோம்னா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இந்த வீடியோவை நாங்கள் மேக் பண்ணோம், அப்லோடும் பண்ணியிருக்கோம். இப்போது நமக்கு இவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்கு. அதில் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போது கடையில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் நமக்கு கரும்பு ஜூஸ் வீட்லேயே நம்ம ஈஸியாக தயார் பண்ணிட்டோம். இன்னொரு வாட்டி அந்த கரும்பு ஜூஸை நம்ம வடிகட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக சூப்பரான கரும்பு ஜூஸ் நம்ம வீட்லேயே தயார் பண்ணிட்டோம். ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான கரும்பு ஜூஸ் நம்ம வீட்லேயே செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறமும் அப்லோட் பண்ண இருக்கோங்க. இது வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இதுக்கப்புறமும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவைங்க. மறக்காமல் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஆல்ரெடி நாங்கள் அப்லோட் பண்ண வீடியோவிலேருந்து சில லிங்க் நாங்கள் தரோம். செக் பண்ணாதவங்க ப்ளீஸ் அதுவும் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.